ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து நேற்றிரவு புறப்பட்டார்.
ආයුබෝවන්.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகளின் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் புதன்கிழமை அமெரிக்க நேரப்படி பிற்பகல் 3:15க்கு உரையாற்றவுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளருடனும் உலக நாடுகளின் தலைவர்களுடனும் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபடவுள்ளார். அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களையும் ஜனாதிபதி சந்திக்கவுள்ளார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விஜயத்தில் பங்கேற்றுள்ளார். இதனிடையே ஜனாதிபதி எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஜப்பான் அரசாங்கத்தினால் விடுக்கப்பட்ட அழைப்புக்கமைய ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜப்பானின் பேரரசரை சந்திக்க உள்ளதுடன் ஜப்பான் பிரதமருடன் பரஸ்பர ரீதியில் முக்கியமான பல விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தும் கூட்டம் ஒன்றிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளார். டோக்கியோவின் முன்னணி ஜப்பான் வர்த்தகம் முதலீடுகளின் முன்வரிசை பிரதிநிதிகளின் பங்கேற்புடன் நடைபெறும் வணிக மன்றத்திலும் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். 4 அமைச்சுகளுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ளமையினால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பதில் அமைச்சராக தொழில் மற்றும் பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் பொருளாதார பதில் அமைச்சராக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் அரங்க வீரரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். பாதுகாப்பு பதில் அமைச்சராக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர நியமிக்கப்பட்டுள்ளதுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா நியமிக்கப்பட்டுள்ளார்.